வணக்கம். இப்போ நாங்கள் வந்து கோதுமை மாவு தோசை செய்கிறோம். இப்போ வந்து நம்ம வந்து இதில் என்ன சேர்த்துருக்குறோன்னா, கோதுமை மாவு கூட கடுகு, காஞ்ச மிளகா, கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து கேரட்டை போட்டு நல்லா இதெல்லாத்தையும் வதக்கிட்டு இதில் போட்டிருக்கேன். இப்போ இது மாதிரி சாப்பிடக்குள்ள நமக்கு உடம்புக்கு நல்லா சத்து. கேரட் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, சும்மா ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்படியே நம்ம வந்து இது எப்பயும் சொல்கிற மாதிரியே சொல்ல வேண்டியது தான். பாருங்கள், நல்லா இப்போ வந்து வெந்துருச்சு. இது நல்லா செவக்கட்டும்னு சொல்லிட்டு இப்போ இதை நம்ம எடுக்க வேண்டியது தான்.